யோசுவான் புத்தகம் பதி அதிகாரம் பதினாறு யோசேப்பின் புத்தருக்கு விழுந்த சீட்டினால் ஆகப்பட்ட பங்கு விதமாவது எரிகோவின் அருகே இருக்கிற யோர்தானிலிருந்து யோர்தானுக்கு கிழக்கான தண்ணீருக்கு போய் எரிகோ துவங்கி எரிகோ துவக்கி பெத்தேலின் மலைகள் மட்டுமல்ல வனாந்தர் வழியாகவும் சென்று பெத்தேலிலிருந்து லூசுக்கு போய் அர்க்கியினுடைய எல்லையாகிய அதிரோத்தை கடந்து மேற்கே லெத்தியரின் எல்லைக்கும் தாழ்வான பெத்தோரோன் காசேர் எனும் எல்லைகள் மட்டும் இறங்கி சமுத்திரம் வரைக்கும் போய் முடியும் இதை யோசிப்பின் புத்தராகிய மனாசேயும் எப்ராயும் சுதந்திரித்தார்கள் எப்ராயிம் புத்தருக்கு அவருடைய வம்சங்களின்படி உண்டான சுதந்திரத்தினுடைய கிழக்கு எல்லை அதரோத் அதார் துவைக்கு மேலான பெத்தூரோன் மட்டும் போகிறது மேற்கு எல்லை மிக்மேதாக்கு மிக்மே தாத்திற்கு வடக்காக சென்று கிழக்கு தானாத் சீலோவுக்கு திரும்பி அதை எனோகாவுக்கு கிழக்காக கடந்து எனோகாவிலிருந்து அதிரோத்திற்கும் நகராத்திற்கும் இறங்கி எரிகோவின் அருகே வந்து யோர்தானுக்கு செல்லும் தப்பாவிலிருந்து மேற்கு எல்லை கானா நதிக்கு போய் சமுத்திரத்தில் முடியும் இது இப்ராஹிம் புத்தரின் புத்திரத்திற்கு அவர்கள் வம்சங்களின்படி உண்டான சுதந்திரம் பின்னும் இப்ராஹிம் புத்தருக்கு பிரத்யேகமாய் கொடுக்கப்பட்ட பட்டணங்களும் அவைகளின் கிராமங்களும் எல்லாம் மனாசிய புத்தருடைய சுதந்திரத்தின் நடுவே இருக்கிறது அவர்கள் காசேரிலே குடியிருந்த கானா நேரை தரத்தி விடவில்லை ஆகையால் கானா என்னால் மட்டும் இருக்கிறபடி இப்ராயமிற்குள்ள உள்ளே குடியிருந்து பகுதி கட்டுகளாய் சேவிக்கிறார்கள் யோசுவாயின் புத்தகம் பதினேழாவது அதிகாரம் மனாசே கோத்திரத்திற்கும் பங்கு கிடைத்தது அவன் முதற் முதற்பெனானவன் வனாசையின் மூத்த குமாரனும் கிளையாத்தின் தகப்பனுமான மாகிர் யுத்த மனுஷனானபடியா கிளையாத்தும் பாசானும் அவனுக்கு கிடைத்தது அபியேசரின் புத்திரரும் இலேக்கன் புத்தரும் அசிரியலின் புத்தரும் செகேமின் புத்தரும் எப்பேரின் புத்திரரும் செமிதாவின் புத்தருமான மனாசேனுடைய மற்ற குமாரரின் புத்திரராகிய அபியேசரின் வம்சங்களுக்கு தக்க சுதந்திரம் கொடுக்கப்பட்டது தங்கள் வம்சங்களுக்குள்ளே அவர்களே யோசிக்கப்படிய குமாரனாகிய மனாசேயன் ஆண் பிள்ளைகளாக இருந்தார்கள் மனாசையன் குமாரனாகிய மாகியருக்கு பிறந்த கிளையாத்தின் குமாரனாகிய எப்பேரின் மகன் செலாப்பியாத்துக்கு குமாரத்திகள் தவிர குமாரர் இல்லை அவன் குமாரத்திகளின் நாமங்கள் மக்ளால் நோவால் ஒக்லால் மில்கால் திர்ஷால் என்பவைகள் அவர்கள் ஆசாரியனாகிய எலையாசருக்கும் நோனின் குமாரனாக யோசேவாவுக்கும் பிரபுக்களுக்கும் முன்பாக சேர்ந்து வந்து எங்கள் சகோதர நடுவே எங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கும்படி கர்த்தர் மோசைக்கு கட்டளையிட்டார் என்றார் என்றார்கள் ஆகையால் அவருடைய அவர்கள் தாப்பனுடைய சகோதரின் நடுவே கத்தனுடைய வாக்கின்படி அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தான் யோதானுக்கு அப்புறத்தில் இருக்கிற கீழயாத் பாசான் என்னும் தேசங்களை அல்லாமல் மனாசைக்கு வீட்டு சீட்டிலே விழுந்தது பத்து பங்குகளாகும் மனாசையின் குமாரத்திகள் அவன் குமாரருக்குள்ளே சுதந்திரம் பெற்றார்கள் மனாசையின் மற்ற புத்தருக்கு கீழயாத் தேசம் கிடைத்தது மனாசையின் எல்லை ஆசிய தொடங்கி சீகேமின் முன்னிருக்கிற மிக்மேதாவுக்கு அங்கே இருந்து வலதுபுறமாய் என் தப்புவாவின் குடிகளிடத்திற்கும் போகிறது தப்புவாவின் நிலம் மனாசைக்கு கிடைத்தது மனாசையின் எல்லையோடு இருக்கிற தப்புவாவோ எப்ராஹிம் புத்தரின் வம்சமாயிற்று வசமாயிற்று அப்புறம் அந்த எல்லை காணா எனும் ஆற்றுக்கு போய் ஆற்றுக்கு தெற்கே இறங்குகிறது மனாசேனுடைய பட்டணங்களின் நடுவே இருக்கிற அவ்விடத்து ஜ பட்டணங்கள் உடையவர்கள் மனாசையன் எல்லை ஆற்றுக்கு வடக்கே இருந்து சமுத்திரத்திற்கு போய் முடியும் தென் நாடு எப்பிராயமுடையது வடநாடு மனாசையனுடையது சமுத்திரம் அது எல்லை அது வடக்கே ஆசேரியம் கிழக்கே இக்காரையும் தொடுகிறது இக்காரிலும் ஆசிரியர்லும் இருக்கிற மூன்று நாடுகளாகிய பெர்சியானும் அதனூர்களும் இப்ளையாமம் அதனூர்களும் தோரின் குடிகளும் அதில் ஊர்களும் என் தோரின் குடிகளும் அதினூர்களும் தானாகின் குடிகளும் அதினூர்களும் மிகுதோவின் குடிகளும் அதின் ஊர்களும் மனாசையினுடையவைகள் மனாசையின் புத்தர் அந்த பட்டணங்களின் குடிகளை துரத்திவிடக்கூடாமற் போயிற்று காணானியர் அந்த சேமையிலே தானே குடியிருக்க வேண்டுமென்று இருந்தார்கள் இஸ்ரேல் புத்திரர் பலத்த போதும் கானா நீரை முற்றிலும் துரத்தி விடாமல் அவர்களை பங்கு பகுதி கட்டுவுள்ளாகி கொண்டார்கள் யோசேப்பின் புத்திரர் யோசுவாவை நோக்கி கத்திர எங்களை இதுவரைக்கும் ஆசீர்வ தந்தினால் நாங்கள் ஜனம் பெருத்துள்ளா இருக்கிறோம் நீர் எங்களுக்கு சுதந்திரமாக ஒரே வீதத்தையும் ஒரே பங்கையும் கொடுத்தது என்ன என்று கேட்டார்கள் அதற்கு யோசுவா நீங்கள் ஜனம் பெருத்துள்ளாயும் எப்ராயம் மலைகள் உங்களுக்கு நெருக்கமாயும் இருந்தால் பெருசியர் ரெப்பாய்மேர் இருக்கிற காட்டு தேசத்துக்கு போய் உங்களுக்கு இடம் உண்டாக்கி கொள்ளுங்கள் என்றான் அர்க்கு யோசேப்பின் புத்திரர் மலைகள் எங்களுக்கு போதாது பள்ளத்தாக்கு நாட்டில் இருக்கிற பெத்ஸையானிலும் அதன் ஊர்களிலும் இஸ்ரேல் பள்ளத்தாக்கிலும் குடியிருக்கிற எல்லா காணாநீரிடத்திலும் இருப்பு ரதங்கள் உண்டு என்றார்கள் யோசு யோசுவா யோசேப்பு வம்சத்தாராகிய இப்ராஹிமரையும் மனாசேரியும் நோக்கி நீங்கள் ஜனம் பெறுத்தவர்கள் உங்களுக்கு மகாபராக்கிரம் உண்டு ஒரு பங்கு மாத்திரமல்ல மலை தேசமும் உங்களுடையதாகும் அது காடானபடியினாலே அதை வெட்டி திருத்துங்கள் அப்பொழுது அதன் கடையாந்தர் மட்டும் இருக்கும் காணானியருக்கு இருப்பு ரதங்கள் இருந்தாலும் அவள் இருந்தாலும் நீங்கள் அவளை துரத்து விடுவீர்கள் என்றான் யோசுவாயின் புத்தகம் பதினெட்டாவது அதிகாரம் இஸ்ரேல் புத்தரின் சபையெல்லாம் சீலோவிலே கூடி அங்கே ஆசரிப்பு கூடாரத்தை நிறுத்தினார்கள் தேசம் அவர்கள் வசமாயிற்று இஸ்ரேல் புத்தரில் தங்கள் சுதந்திரத்தை இன்னும் பங்கிட்டுக் கொள்ளாத ஏழு கோத்திரங்கள் இருந்தது ஆகையால் யோசுவா இஸ்ரேல் புத்தரை நோக்கி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கத்தர் உங்களுக்கு கொடுத்த தேசத்தை சுதந்திரத்துக்குள்ள போகிறதற்கு நீங்கள் எந்த மட்டும் அசதியாயிருப்பீர்கள் கோத்திரத்திற்கு மும்மூன்று மனுஷரை தெரிந்து கொள்ளுங்கள் அவர்கள் எழுந்து புறப்பட்டு தேசத்திலே சுற்றி தெரிந்து அதை தங்கள் சுதந்திரத்திற்கு தக்கதாக விவரமாக எழுதி என்னிடத்தில் கொண்டு வரும்படி அவர்களை அனுப்புவேன் அதை ஏழு பங்காக பகிரக்கடவர்கள் யூதா வம்சத்தார் தெற்கே இருக்கிற தங்கள் எல்லையிலும் யோசிப்பு வம்சத்தார் உடக்கே இருக்கிற தங்கள் எல்லையிலும் நிலைத்திருக்கட்டும் நீங்கள் தேசத்தை ஏழு பங்காக விவரித்து எழுதி இங்கே என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் அப்பொழுது இவ்விடத்திலே நம்முடைய தேவனாகிய கத்தருடைய சன்னதியில் உங்களுக்காக சீட்டு போடுவேன் லேவியருக்கு உங்கள் நடுவே பங்கில்லை கத்தருடைய ஆசரிப்பு பட்டமே அவர்கள் சுதந்திரம் காத்தும் ரூபனும் மனாசையின் கோத்திரமும் யோர்தானுக்கு அப்புறத்திலே கிழக்கே கர்த்தரின் தாசனாகிய மோசையை தங்களுக்கு கொடுத்த தங்கள் சுதந்திரத்தை அழைந்து தீர்ந்தது என்றான் அப்பொழுது அந்த மனுஷர் எழுந்து புறப்பட்டு போனார்கள் தேசத்தை குறித்து விவரம் எழுத போகிறவர்களை யோசுவா நோக்கி நீங்கள் போய் தேசத்திலே சுற்றி தெரிந்து அதன் விவரத்தை எழுதி என்னிடத்தில் திருப்பி வாருங்கள் திரும்பி வாருங்கள் அப்பொழுது இங்கே சீலோவிலே கர்த்தருடைய சன்னதியில் உங்களுக்காக சீட்டு போடுவேன் என்று சொன்னான் அந்த மனிதர் போய் மனுஷர் போய் தேசமெங்கும் அந்த பட்டணங்களின்படியே ஏழு பங்காக ஒரு புஸ்தகத்தில் எழுதி கொண்டு சீலோவில் இருக்கிற பாளையத்தில் யோசுவா இடத்தில் வந்தார்கள் அப்பொழுது யோசுவா அவர்களுக்காக சீலோவில் கத்தோடைய சன்னதியில் சீட்டு போட்டு அங்கே இஸ்ரேல் புத்தருக்கு தேசத்தை அவர்கள் பங்குவிதப்படி பங்கிட்டான் பென்னிமின் கோத்திர புத்திரருக்கு அவர்களுடைய வம்சங்களின்படியே அவர்களுடைய கோத்திரத்துக்கு சீட்டு விழுந்தது அவர்கள் பங்கு வீதத்தின் எல்லையானது யூதா புத்திரருக்கும் யோசிப்பு புத்திரருக்கும் நடுவே இருந்தது அவர்களுடைய வட எல்லை யூர்தானிலிருந்து வந்து எரிகோவுக்கு வடபக்கமாய் சென்று அப்புறம் மேற்கே மலையில் ஏறி பெத்தாவேன் வனாந்தரத்தில் போய் முடியும் இருந்து அந்த எல்லை பெத்தேல் ஆகிய லூசுக்கு வந்து லூசுக்கு தென் பக்கமாய் போய் அதரோ அதாருக்கு தாழ்வான பெத்தரோனுக்கு தெற்கே இருக்கிற மலை அருகே இருக் இறங்கும் இருந்து எல்லை மூன்று அங்கே இருந்து எல்லை மேற்கு மூலைக்கே பெத்தரோனுக்கு எதிராக எதிரே தெற்காக இருக்கிற மலைக்கு செம்புரமாய் திரும் போய் திரும்பி கீரியாத் பாகால் எனப்பட்ட யூதா புத்தரின் பட்டணமாகிய கீரியாத் எயாரியம் அருகே போய் முடியும் இது மேற்கு எல்லை தென்னெல்லை கீரியாத் எயாரின் எயாரீமின் முடிவில் இருக்கிறது அங்கே இருந்து எல்லை மேற்கே போய் நெப்தோவாவின் நீரூற்றுக்கு சென்று அங்கே இருந்து ராட்சதரின் பள்ளத்தாக்கில் வடக்கே இருக்கிற இன்னோமுடைய குமாரின் பள்ளத்தாக்குக்கு எதிரான மலை அடிவாரத்திற்கு இறங்கி அப்புறம் தெற்கே எபூசியருக்கு பக்கமான இன்னோமின் பள்ளத்தாக்குக்கும் அங்கே இருந்து என்ரோகேலுக்கும் இறங்கி வந்து வடக்கே போய் என்சேமே அங்கே இருந்து அதிமீம் மேட்டுக்கு எதிரான கெலி அங்கே இருந்து ரூபன் குத்வானாகிய போகனின் கள்ளிநடத்திற்கும் இறங்கி வந்து அராபாவுக்கு எதிரான வட பக்கமாய் போய் அராபாவுக்கு இர இறங்கும் அப்புறம் அந்த எல்லை பெத் ஓக்லாவுக்கு வட பக்கமாய் போய் யோர்தானின் முகத்துவாரத்திற்கு தெற்கே தெற்கான உப்பு கடலின் வட முனையிலே முடிந்து போகும் இது தென் எல்லை கிழக்கு புறத்தின் எல்லை யோர்தானே அது பென்னிமின் முத்தர் புத்திரருக்கு அவர்களுடைய வம்சங்களின்படி சுற்றிலும் இருக்கிற எல்லைகளுக்குள்ளான சுதந்திரம் பென்னிமின் புத்திரரின் கோத்திரத்திற்கு அவருடைய வம்சங்களின்படி இருக்கிற பட்டணங்களாவன எரிகோ பெத்தோக்லா கேசிஸ் பள்ளத்தாக்கு பெத் அரபா செமாராயிம் பெத்தேல் ஆவிம் பாரா ஓப்ரா கேப்பார் அமோனாய் ஒப்னி காபா எனும் பன்னிரண்டு பட்டணங்களும் அவைகளின் கிராமங்களுமே கிபியோன் ராமா பெரோத் பேரோத் மிஸ்பே மிஸ்பே கிபிரா மொத்ஸா ரெக்கேம் இர்பயேல் தாராலா சேலா ஏலே எருசலம் எருசலேமாகிய எபூசி கிபையாத் கிரேயாத் என்னும் பதினான்கு பட்டணங்களும் அவைகளின் கிராமங்களுமே பென்னிமின் புத்தருக்கு அவர்கள் வம்சத்தின் வம்சங்களின்படி இருக்கிற சுதந்திரம் இதுவை